அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த பதிவை முழுமையாக பார்த்துட்டு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. பொதுவாக இறைவன் மீது கொண்ட அன்பு, இறைவன் மீது கொண்ட நம்பிக்கை, அவர் மீது இருக்கின்ற அந்த அசையாத நம்பிக்கையின் காரணமாகத்தான் நம்ம ஆலயத்திற்கு போகும் போதோ அல்லது வீட்டில் சாமி கும்பிடும் போதோ சிலவித மாற்றங்கள் அல்லது உணர்வுகள் வந்து மனதில் ஆழமாக எழும்பும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஆலயத்துக்கு போய் அமைதியாக சாமி கும்பிட்றப்ப மெல்லிதாக சிரிப்பு வருது அப்படிங்கும்போது, சாமி கும்பிடும்போது சிரிப்பாங்க, கவனிச்சிங்கன்னா தெரியும். அது உணர்வு பூர்வமாக அங்கே ஒரு பெரிய ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது அப்படின்னே நம்ம சொல்லலாம். அந்த பரிபாஷை மாதிரி ஏதோ புரியாத ஒரு பாஷையில் நம்மளும் இறைவனும் பேசி கொண்டிருக்கின்றோம். அது மனதை ரொம்ப அப்படியே லேசாக்குது அப்படிங்கும்போது, அவருடைய இருப்பை நம்மால் உணர முடிகிறது அப்படிங்கும்போது அந்த சிரிப்பு நமது முகத்திலே வரும். அந்த சிரிப்பிற்கு ஈடு இணை எதுவுமே இருக்காது. அது போலியான சிரிப்பாக இருக்காது. கண்டிப்பாக உங்களுக்குள்ள இந்த அனுபவம் இருக்கான்னு பாருங்கள். இறைவனை நம்மால் உணர முடிகிறது. நம்மால் எதையாவது அவரிடம் சொல்ல முற்படும் போது அதை அவர் உணர்ந்து கொண்டார், ஏற்றுக்கொண்டார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில சமிக்கைகள் நமக்கு கிடைக்கும் போது அப்பா அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் மனதிலே ஏற்படும். அது மெல்லிய புன்னகையாக இருக்கும். அது சில சமயங்களிலே பல அறிகுறிகளை காமிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஆலயத்துக்கு போய் சாமி கும்பிடும் போது உத்தரவாக வந்துட்டு பூ விழுகிறது, அல்லது நமக்கு கையில் வந்துட்டு எலுமிச்சம்பழம் கொடுக்கறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் ஏதோ ஒரு சமிக்கைகள் இறைவனின் அந்த ஒரு ஆசீர்வாதத்தை உணர்த்துவதாக இருக்கும் போதும் கூட இந்த புன்னகை அப்படிங்கிறது மெதுவாக முகத்தில் எட்டி பார்க்கும். அதெல்லாம் ஆனந்தத்தோட உச்சம் அப்படின்னே சொல்லலாம். அதே போல் இந்த அழுகை அப்படின்னு சொல்லக்கூடியது, அழுகையை ரெண்டு விதமாக சொல்லலாம். ஆலயத்தில் போய் அழுகிறது ஒன்று, துக்கம் தாங்க முடியாமல் அழுகிறது. அது வந்து எல்லாத்தையுமே அப்பாட்ட சொல்லிடணும், அம்மாட்ட சொல்லிடணும் அப்படின்னு அந்த இறைவனிடம் சொல்லும் போது வருகின்ற அழுகை அப்படியே மனசை லேசாக்கிடும், இறகு மாதிரி வந்து ரொம்ப லேசாக்கிடும். அப்படி சொல்லி அழுகிறதுங்கிறது வேற. ஒரு சில நேரத்தில் அந்த ஆனந்தத்தில், அதாவது நம்மளை அப்பா கூப்பிட்டாரு, நம்ம இங்கே வந்திருக்கோம், இப்போ நம்ம அவரை பார்க்குறோம், அவரும் நம்மளை பார்க்குறாரு அப்படிங்கிற சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஆனந்த கண்ணீராக வரும். முதலில் சொன்ன அழுகை அப்படிங்கிறது ஆற்றாமையால் வருகின்ற அழுகை. இறைவன் நம்மை கூப்பிட்டு விட்டார், நம்மளை பார்ப்பதற்காக வர சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறத உணர்ந்து திடீர்னு நம்ம ஆலயத்திற்கு போவோம். அங்கே போனதுமே அவர் நம்மளை பார்ப்பதை உணர முடியுமா? அந்த ஆற்றல் நம்மை கவனிக்கிறது அல்லது ஆட்கொள்கிறது அப்படிங்கிறத ஏதேனும் ஒரு உணர்வின் மூலமாக நாம் உணர்ந்து கொள்கிறோம்னா நமக்கே தெரியாது, அப்படியே கட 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 கடன்னு அருவியாக தண்ணி கொட்டும். அது கண்ணீர் அல்ல, அது ஆனந்த கண்ணீர். அது வந்து இறைவனின் இருப்பை உணர்ந்தவர்களுக்கு மட்டுமே ஏற்படக்கூடிய அதிசயம் அப்படின்னு சொல்லலாம். எல்லாத்துக்கும் எல்லாம் வராது. சும்மா நானும் போய் அழுகிறேன் அப்படின்னு அழுகிறது வேற.
இந்த உணர்வை நாம் உணர்ந்து கொள்ளும் பொழுது, அதனுடைய ஆற்றலை நாம் தெரிந்து கொள்ளும் பொழுது, அப்பா என்னை பார்க்கிறார், அம்மா என்னை பார்க்குறாங்க, என்னிடம் பேச முற்படுகிறார்கள், எனக்காக காத்திருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த எண்ணம் மனசுக்குள்ள ஆழமாக வரும்போது வருகின்ற கண்ணீருக்கு இந்த உலகத்தில் ஈடு இணையே கிடையாதுங்க. அந்த மாதிரி அனுபவம் எல்லாம் நமது வாழ்க்கையில் இருக்கிறதா அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன். இருந்தால் அதெல்லாம் ரொம்ப அற்புதமானது. இந்த இறைவனிடம் சிரிப்பதும் சரி, அழுகையும் சரி. சிரிக்கிறதும் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கிட்டையும் நம்ம சிரிக்க மாட்டோம். போலியாக சிரிக்கிறது வேற, இந்த உண்மையான சிரிப்புங்கிறது வேற. அழுகை நமக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க அல்லது ரொம்ப நெருக்கமானவர்கள் முன்னாடி தான் டக்குன்னு கண்ணிலேருந்து தண்ணி வந்துடும். எப்படின்னா ஆனந்த கண்ணீர் அப்படிங்கிறது ஆற்றாமையால் வருவது எல்லாத்துக்கு முன்னாடி அழுவோம். அந்த ஆனந்த கண்ணீர் அப்படிங்கிறது பிடிச்சவங்க, பிடிச்ச செய்தி இந்த மாதிரி வரும்போது தான் இந்த ஆனந்த கண்ணீர் வரும். அப்போ ரொம்ப நெருக்கமானவங்க வரிசையில் இறைவன் நமக்கு ரொம்ப நெருக்கமானவராக இருக்கின்ற பட்சத்தில் இந்த ஆனந்த கண்ணீர் அப்படிங்கிறது வரும். அப்போ உண்மையாகவே நாம் இறைவனை ரொம்ப நேசிக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.